போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
சொல்றேன், அப்பட்டமான பொய் வழக்கு, திருட்டு வழக்கு வந்து விசிக ஒன்றிய செயலாளர் மேல வந்தவாசியில போட்டுருக்காங்க. அதுக்கு அதை கண்டிச்சு சாலை மறியல் பண்ண ரெண்டு கட்சியுடைய பொறுப்பாளர், மண்டல துணை செயலாளர் உட்பட எல்லாரையும் ஹார்ட் பேஷண்ட் அவரு அவரை தூக்கி தேவையில்லாம சாலை மறியல் இல்லாதவரை அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரிமாண்ட் பண்ணிக்கிறார். சாலை மறியல் இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிக்கிறாங்க. பெண்களை வந்து ரிமாண்ட் பண்ணிக்கிறாங்க. அங்க அப்பட்டமான திருட்டு வழக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. நான் என்ன சொல்றேன், கோரிக்கை வைக்கிறேன் டிவிக்கு என்ன சொல்றேன்னு சொன்னா, சேனலுக்கு, அந்த பதிமூணாம் தேதி நடந்த சம்பவத்துல சிசிடிவி ஃபுட்டேஜினுடைய போலீஸினுடைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை கம்ப்ளீட்டா ஆய்வு பண்ணோம். மணி ப பகல் பதினொன்றிலிருந்து ஒன்று ஒன்றரை வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆய்வு பண்ணணும். ஏற்கனவே இயல்பாக அவர் வந்து அசோக் வந்து என்ன பண்றாரு, அந்த டூ வீலர் எடுத்ததா சொன்னவர் இயல்பு வாழ்க்கையில தான் இருக்கிறார். அவர் ஒன்றிய செயலாளர், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாரும் தெரியும். சிசிடிவி ஃபுட்டேஜ் எதிரிலிருந்து தான் கவனக்குறைவா எடுத்துன்னு போற வண்டியை இவங்க என்ன பண்றாங்க, அது திருட்டுன்னு கேஸ் போட்டு அவர் குண்டர் தட்டு குண்டர் தடுப்பு சட்டம்.
விவரங்களை செய்தியாளர் நந்தகுமாரிடம் கேட்கலாம். நந்தகுமார், வணக்கம். கைதுக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? இந்த கைது தொடர்பான முழு பின்னணி என்ன நந்தகுமார்?
குவிக்கப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் தென்னாத்தூர் கிராமத்தில் உள்ள முருகன் மற்றும் கிருஷ்ணன் என்பவருக்கு இடையே நிலத்தகராறு சம்பந்தமாக வழக்கு சம்பந்தமாக கிருஷ்ணன் தரப்பிற்கு முன்னாள் மாவட்ட பாஸ்கரன் வந்து ஆதரவாக செயல்பட்டு அவருடைய முருகன் நிலத்தை வந்து சேதப்படுத்தியதாகவும், அது மட்டும் இல்லாமல் பொது சொத்தை சேதப்படுத்தியதாகவும், பொருட்களை திருடியதாக சொல்லிட்டு தேச காவல் நிலையத்தில் முருகன் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கிருஷ்ணன் மற்றும் பாஸ்கரன், பிரியா உள்ளிட்ட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக இன்னும் இன்று டிஎஸ்பி கங்காதரன் தலைமையில் போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆரணி அருகே முள்ளிப்பட்டு கிராமம் அருகே உள்ள பாஸ்கர் வீட்டு முன்பு போலீசார் குவிக்கப்பட்டு கைது செய்ய முயன்றனர். அப்போது இரு தரப்பிற்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதத்துல கைது செய்ய முயன்ற போது அவர் வர மறுத்துள்ளார். இதனால் வந்து ஐந்து மணி நேரம் பேச்சு நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை பின்பு வந்து போலீசார் அறிவித்தை ஏற்று போலீஸ் பாஸ்கர் வந்து வெளியே வந்தார். வெளியே வந்த பின்பு கட்சியினர் மத்தியில் வந்து ஜீப்பில் ஏற்றி கொ- கொண்டு சென்றனர். அப்போது அஹ், போலீசாரை கண்டித்து கண்ண- கட்சியினர் வந்து கண்டன கோஷம் எழுப்பினார்கள். இதனால இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார்.
எதுவும் பண்ணலையா? என்ன பண்ண? ஆ, இருங்க, வீடியோ தான் எடுத்துனுக்கிறேன். வேற எதனா பண்ணுமா? ஆ.
மக்கள் போராளி பகலவன், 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 போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்க முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பிஜேபி கைக்கூலியாக
பிஜேபியை கைகூலியாக
செயல்படுகின்ற காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நிறுத்துவோம், நிறுத்துவோம், சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், பொய் வழக்கும் கொடுஞ்சிறையும்,
பொய் வழக்கும் கொடுஞ்சிறையும்
போராளிகளை ஒன்றும் செய்யாது. சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்.
மக்கள் போராளி பகலவன், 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 போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.